வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசு கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட தொழிலாளர் தினம். இனி விரிவான செய்தி. இலங்கை தமிழரசு கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட தொழிலாளர் தின நிகழ்வு மட்டக்களப்பு பெரிய கல்லாறு பிள்ளையார் ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், கட்சியின் அங்கத்தவர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆலயம் ஒன்றிலே பெரிய கல்லாறு தமிழரசு கட்சியினுடைய கல்லாறு தமிழ் எங்களுடைய இந்த நிகழ்வு பெரிய கல்லாறு ஆலயம் ஒன்றிலே இன்னும் சொல் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுடைய அரசியல் பிரமுகர்களுக்காக எமது மேடையின் இரு பக்கங்களிலும் அவர்களுக்காக மேடைகள் ஒழுங்கு செய்ய நடாத்துவதற்கு ஒத்துழைப்பினை வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எமது வட்டார குழுவினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மேதின நிகழ்வு ஸ்ரீ சர்வார்த்த சித்தி விநாயகர் வாழ வைக்கும் வரலாறு படைத்த கல்வியூர் மண்ணிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேதின நிகழ்வு ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே முதலாவது நிகழ்வினை நாங்கள்.
சிறப்புற வாழ வேண்டும். சிறப்புற வாழ்வதற்கு
நிறைந்த வருமானத்தையும் தொழில் பாதுகாப்பையும் தரக்கூடிய தொழிலாளர்.
நான் அங்கே யாழ்ப்பாணத்துக்கு செல்ல முடியிருந்திருந்தாலும் நான் இங்கே செல்ல வேண்டிய
பலத்தகரம் ஓங்க பொறுத்திரியார் தொழிலாளி பொங்கி எழுவர் அவர்.
இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் முதல் வணக்கம். தமிழன் விழித்துக் கொண்டான், தன்மானத்தோடு பகை வென்றான். தமிழன் வீரத்தின் அடையாளம், தமிழன் வீரத்தின் அடையாளம்.
ஒன்றுபட்டால் தொழிலாளர் வர்க்கம் அன்று பிறக்கும் புதிய தேசம். ஒன்றுபட்டால் தொழிலாளர் வர்க்கம் அன்று பிறக்கும் புதிய தேசம்.
மகிழ்ச்சி அடைகிறோம். உதிரத்தை வியர்வையாக்கி உழைக்கும் தொழிலாளர் அவலம் இங்கே. உதிரத்தை வியர்வையாக்கி உழைக்கும் தொழிலாளர் அவலம் இங்கே.
ஒப்பராது என்று சொல்றான். சிங்கள கட்சிக்கு ஓட்டு போட்டு தாய் தமிழை காக்கின்றேன் என்று சொல்றான். சிங்கள கட்சிக்கு ஓட்டு போட்டு தாய் தமிழை காக்கின்றேன் என்று சொல்றான். சனங்களுக்கு இது மட்டும் விளங்காதாடி. சிங்கள கட்சிக்கு ஓட்டு.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பெரியகலாவி எனும் தமிழ் ஊரில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினால் மே தின தொழிலாளர் எழுச்சிக்கான நிகழ்வு நடைபெறுகின்றது.